திருகோணமலை ராவணசேனை அமைப்பு மற்றும் திருகோணமலை மாவட்ட சிலம்ப சம்மேளனம் மற்றும் ஏனைய அமைப்புகள் இணைந்து இன்றைய பொங்கல் நிகழ்வை சிலம்ப திருவிழாவாக நிறைவேற்றின.
சரி, இப்ப நி- நிகழ்வு
கொண்டு வளமாகவும் இன்பத்தேன் சொட்டும் தமிழ் சேர்ந்து நலமாகவும்.
யாழ்ப்பாண நகரோடு பெரும் கல்வியும் எம்மை வாழ்விக்க உணவூட்டும் திருவந்தியும்.
மட்டு வாவிக்குள் மீன் பாடும் இசை சந்தமும் வெற்றி மேவும் வெண் தீவெங்கும்.
திருகோணமலை ராவணசேனை அமைப்பின் எட்டாவது பொங்கல் நிகழ்வாக இன்றைய பொங்கல் நிகழ்வு சிலம்ப திருவிழாவாக மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றது. திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய silambam பயிலும் மாணவர்களுடைய பள்ளிகள் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன. அதே நேரம் அதிகளவான silambam பயிலும் மாணவர்கள் தங்களுடைய ஆற்றுகையை இங்கு நிகழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய நிகழ்வில் ஏராளமான சிலம்ப மாணவர்கள் சிலம்ப பள்ளிகள் கலந்து கொண்டதோடு சிலம்ப ஆற்றுகைகளும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும். திருகோணமலை ராவணசேனை அமைப்பானது கடந்த எட்டு ஆண்டுகளாக திருகோணமலை நகரில் இந்த பொங்கல் நிகழ்வை மிகவும் கோலாகலமான முறையிலும் எழுச்சிகரமாகவும் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிட்டுச் செல்லக்கூடிய ஒரு விடயமாகும். அந்த வகையில் தமிழர்களுடைய பாரம்பரியமான ஆதி தமிழர்களின் பாரம்பரியமான வீர விளையாட்டான சிலம்பக்கலையானது அதனுடைய ஆற்றுகை என்பதும் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரை தற்போது அதிகமாக விரவி காணப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும்.
திருகோணமலையின் உயிர் நாடியாய் வீற்றிருந்து திருகோணமலை மண்ணிற்கு மட்டுமல்ல எமது ஈழத்திரு நாட்டிற்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற கோணமாமலையின் பொற்பா கோணமாமலை நாதனின் பொற்பாதங்களை பணி.
திருகோணமலை மாவட்டத்தின் அனைத்து கிராமங்களிலும் இந்த மாணவர்களுக்கான சிலம்பக்கலைகள் பயிற்றுவிக்கப்படுவதோடு அந்த மாணவர்களுடைய ஆற்றுகைகள் இங்கு நிகழ்த்தப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
நேர்நிலை நேர்நிலையில இருக்கிறீங்களா? வணக்கம். சத்தம் கேட்கல. வணக்கம். சரி, இப்ப இதுல மூன்று.
என்ற நோக்கோடு இந்த ராவண சேனை.
இன்றைய இந்த பொங்கல் விழாவிலே என்னையும் அழைத்து.
மாணவர்களுக்கு வேண்டுகோள், இதுல ராஜநிலையில நின்று முன்னுக்கு தலையடியும் பின்னுக்கு காலையடியும் திருவிழாக்கள் நிற்க மற்ற நின்றது தெரியலார்கள் ஒரு தலையிலேயே வடிவா விளங்கி கொள்ளுங்க. ராஜநிலையில்.